பீகார் பார்முலா தமிழ்நாட்டில் பலிக்காது போல இருக்கிறதே. கூட்டணி அமைக்க முடியாமல் தடுமாறும் தேசிய ஜனநாயக கூட்டணி. அமித்ஷாவின் ராஜதந்திரம் அனைத்தும் வீணாகிவிட போகிறதோ என்னமோ தமிழகத்தில். விஜயின் பிரசாந்த் கிஷோரும் ஒன்றல்ல, திராவிட கட்சிகளின் கூட்டணிக்கு சவாலாக இருக்கும் தவெக ஆட்டமே இனிமேல் தான் வேற லெவலில் இருக்க போது தமிழ்நாடு அரசியல். தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளின் பிடி மிகவும் வலிமையானதாக இருக்கும் சூழலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மாநில அரசியலில் ஒரு புதிய முக்கிய சக்தியாக உருவெடுத்து வருகிறது. குறிப்பாக அதிமுகவின் மூத்த தலைவர்கள் தன் பக்கம் இழுப்பது மற்றும் அதன் கூட்டணியை நிர்ணயிக்கும் சக்தி ஆகியவை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்தில் பெரும் சவாலாக மாறியுள்ளது. தற்போது வட இந்தியாவில் கூட்டணி அமைத்து வெற்றி அறுவடை செய்த பாஜகவின் வியூகம் தமிழ்நாட்டின் தனித்துவமான அரசியல் களத்தில் எடுபடுமா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. உள்துறை அமைச்சருமான பாஜகவின் முக்கிய வியூக வகுப்பாளருமான அமித்ஷா பீகார் போன்ற வட மாநிலங்களில் பல்வேறு சிறு கட்சிகளை ஒருங்கிணைத்து சமூக பிரிவுகளை சமன்படுத்தி வெற்றிகரமான தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்கியிருந்தார். ஆனால் அதே ஃபார்முலா தமிழ்நா தமிழ்நாட்டில் பலிக்காது என்கிறனர் பல அரசியல் நேக்கர்கள். தமிழ்நாடு திராவிட கட்சிகளின் ஆழமான அரசியல் பாரம்பரியம் கொண்டது. இங்குள்ள மக்கள் தேசிய கட்சிகளின் தலைமையில் உருவாகும் கூட்டணியை அவ்வளவு எளிதில் ஏற்பதில்லை. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி வந்து தலைமை தாங்கினாலும் ஓபிஎஸ் தினகரன் போன்றோரை ஒருங்கிணைப்பதில் சிக்கல் நீடிக்கிறது. இந்த குழுக்களை பாஜகவால் நேரடியாக ஒருங்கிணைக்க முடியவில்லை. செங்கோட்டையன் போன்ற முக்கிய தலைவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு தவெகவில் இணைவது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அதிமுகவின் பலவீனத்தை இது வெளிப்படுத்துகிறது. அமித்ஷாவின் ராஜதந்திரம் இந்த குழுக்களை ஒரே கூடையின் கீழ் கொண்டு வர தற்போது தடுமாறி வருகிறது தமிழக பாஜக. அரசியல் ஆலோசகர் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து சாணக்கியர் என்று அறியப்பட்டவர். ஆனால் தவெக தலைவர் விஜய் வந்து வெறும் அரசியல் ஆலோசகரோ அல்லது சாணக்கியரோ அல்ல, அவர் ஒரு மக்கள் செல்வாக்குமிக்க தலைவர். பிரசாந்த் கிஷோர் தனது ஆலோசனைகள் மூலம் கட்சிகளின் பிம்பத்தை உருவாக்கினார். ஆனால் விஜய் தன் தனிப்பட்ட வெகுஜன ஈர்ப்பு மற்றும் ரசிகர் பட்டாளத்தின் வலிமையை கொண்டு திராவிட கட்சிகளுக்கு ஒரு புதிய மாற்று அடையாளத்தை உருவாக்க முயற்சி வைக்கிறார் தமிழகத்தில். செங்கோட்டையன் போன்ற மண்டல தலைவர்கள் தவெகவில் இணைவது வெறும் ஆலோசனை உத்தியால் நடக்கவில்லை. மாறாக விஜய் அரசியல் நோக்கத்தின் மீது அவர்களுக்கு உள்ள நம்பிக்கையின் வெளிப்பாடு இது. தவெகவை வெறும் தேர்தல் இயந்திரமாக இல்லாமல் மக்கள் இயக்கமாக மாற்றுகிறது தவெகவின் எழுச்சி. திராவிட கட்சிகள் தங்கள் கூட்டணியின் பலத்தின் மீது இருந்த நம்பிக்கையை சவாலுக்கு உட்படுத்தியுள்ளது. இப்போது அதிமுக மற்றும் அதன் பிளவுபட்ட குழுக்கள் இணைந்து பாமக, தேமுதிக போன்ற மண்டல கட்சிகளுடன் தவெக கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுக்கு எதிரான வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் தவெகவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. தவெக கூட்டணி அமைக்கும் முயற்சியின் முதல் ஆட்டமாக பார்க்கப்படுகிறது இது. இனி வரும் நாட்களில் <clears throat> தென்மண்டல தலைவர்கள், வடக்கு மண்டல செல்வாக்கு கொண்ட கட்சிகள் மற்றும் பிற சிறிய சமூக கட்சிகள் ஆகியவை விஜயின் பக்கம் அணி திரள வாய்ப்புள்ளது அதிக அளவில். தவெக தலைமையில் ஒரு வலுவான மண்டல கட்சிகளின் கூட்டணி உருவானால் அது தமிழகத்தில் முதல் முறையாக திராவிட கட்சிகள் இன்றி ஒரு மூன்றாவது அணியை உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அரசியல் சமன்பாடுகளை அது மாற்றியமைக்கும் சக்தியாக மாறக்கூடும். திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் மாற்றாக ஒரு புதிய தலைமை வேண்டுமென மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். விஜயின் அரசியல் வருகை அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் ஒரு வாய்ப்பாக தற்போது அமைந்துள்ளது. தமிழக அரசியலில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி பீகார் பார்முலா தமிழ்நாட்டில் பலிக்காத நிலையில் உள்ளூர் மக்கள் செல்வாக்கு மற்றும் மண்டல கூட்டணிகளின் பலத்துடன் உருவாகும் தவெக தமிழக அரசியலின் போக்கை தீர்மானிக்கும் சக்தியாக மாறும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில்.